ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புறேன். நாம இந்த காணொலியில என்ன பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தல் தமிழ்நாட்டில் நடக்க போற காரணத்தினால எந்தெந்த கட்சிகள் எப்படியெல்லாம் வெற்றி வாகைகள் சூடியிருக்காங்க, வெற்றி தோல்வி அடைஞ்சிருக்காங்க, வரப்போகும் தேர்தல்களில் எப்படியெல்லாம் வெற்றி பெறுவாங்க, எந்தெந்த கட்சிக்கு எந்தெந்த தொகுதியில எவ்வளவு பலம் இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில அந்த தொகுதியோட நிலவரங்களையும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்படி பார்க்குறப்போ இந்த இன்னைக்கு நம்ம பான காண போற தொகுதி என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இருக்க காஞ்சிபுரம் தொகுதி தான் நம்ம பார்க்க போறோம். வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. காஞ்சிபுரம் தொகுதி பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பதினாறு முறை இந்தியா சுதந்திரம் பெற்றதுக்கு பின் தொகுதியில தேர்தல் நடந்திருக்கு. அந்த வகையில இந்த இந்த தொகுதியில பாத்தீங்க அப்படின்னா திமுக தான் அதிக முறை வெற்றி பெற்றிருக்கிறது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில பாக்குறப்ப திமுக அந்த இடத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு, ரெண்டாயிரத்தி பதினாறு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுன்ற வாக்குல இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்கிறாங்க. இந்த தொகுதியில வெற்றி பெற்றிருக்காங்க. இதுல இன்னொன்னு என்னன்னா, அண்ணா இந்த தொகுதியில நின்று வெற்றி பெற்றிருக்கிறங்கிறது குறிப்பிடத்தக்கது. எந்த இயர்னு நான் பார்க்கல, நான் சொல்றேன். அடுத்தது பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா அதிமுக சார்பில் இந்த இடத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணு, ரெண்டாயிரத்தி ஒண்ணு, ரெண்டாயிரத்தி பதினொன்னுன்ற வாக்குல இந்த இடத்துல அதிமுக வெற்றி பெற்றிருக்காங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து இந்திய தேசிய காங்கிரஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்கிறாங்க. அடுத்து ரெண்டாயிரத்தி ஆறுல இந்த இடத்துல பாமக வெற்றி பெற்றிருக்கிறாங்க. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல, அதாவது முதல் தேர்தலில் பார்த்தீங்க அப்படின்னா கிசான் மசூர் பிரஜா பார்ட்டி அப்படிங்கிற ஒரு ஒரு பார்ட்டி வந்து ஆரம்ப கால கட்சி ஒண்ணு இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்கிறதுங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்தது காஞ்சிபுரம் தொகுதி பதினாறு தேர்தல்களில் ஏழு முறை திமுகவும், ஆறு முறை அதிமுகவும், ஒரு முறை இந்திய தேசிய காங்கிரசும், ஒரு முறை பாமகவும், ஒரு முறை வந்து அந்த ஆரம்ப கால பார்ட்டியான கிசான் மசூர் பிரஜா பார்ட்டி வந்து இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா காஞ்சிபுரம் சட்டமன்ற தேர்தல் விவரங்களை பார்த்துருவோம். அந்த வகையில நம்ம இரு தேர்தல்களை எடுத்து கன்சிடர் பண்ணிட்டு இருக்கோம். அந்த வகையில ரெண்டாயிரத்தி இருபத்தி பதினாறு இருபத்தொன்னு தேர்தல்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம். ரெண்டாயிரத்தி பதினாறை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல திமுக தான் வெற்றி பெற்றிருக்காங்க. திமுக சார்பில் எழிலரசன் அப்படிங்கிறவர் போட்டியிட்டு தொண்ணூறாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி மூணு வாக்குகளும் நாற்பத்தொன்னு புள்ளி பத்து சதவீதமும் பெற்று இந்த இடத்துல அவங்க வெற்றி பெற்றிருக்கிறதுங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்தது அதிமுக சார்பில் இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா மைதிலி டி மைதிலி அப்படிங்கிறவங்க போட்டியிட்டு எண்பத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு வாக்குகளும் முப்பத்தி ஏழு புள்ளி அறுபது சதவீதமும் பெற்று இந்த இடத்துல இரண்டாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க. அடுத்தது பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் இந்த இடத்துல தனிச்சு போட்டியிட்டு பாட்டாளி மக்கள் கட்சி பி மகேஷ்குமார் அப்படிங்கிறவரு முப்பதாயிரத்தி நூத்தி ரெண்டு வாக்குகளும் பதிமூணு புள்ளி எழுபது சதவீதமும் பெற்று இந்த இடத்துல மூன்றாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க. அடுத்து ரெண்டாயிரத்தி பதினாறுல உருவான மக்கள் மக்கள் நல கூட்டணி சார்பா இந்த இடத்துல தேமுதிக போட்டியிட்டு ஏகாம்பரம் அப்படிங்கிறவரு எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறு வாக்குகளும் நாலு புள்ளி பத்து சதவீதமும் பெற்று இந்த இடத்துல நாலாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு பொறுத்தளவுக்கு பாத்தீங்க அப்படின்னா ஒரு லட்சத்தி அதாவது திமுக தான் இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்கு. திமுக சார்பில் அதே எழிலரசன் அவர் தான் போட்டியிட்டு ஒரு லட்சத்தி ரெண்டாயிரத்தி எழுநூத்தி பன்னெண்டு வாக்குகளும் நாற்பத்தஞ்சு புள்ளி முப்பது சதவீதமும் இந்த இடத்துல பெற்று அவங்க இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இந்த அதிமுக கூட்டணியில் அங்கம் வச்ச பாட்டாளி மக்கள் கட்சிக்கு இந்த தொகுதி ஒதுக்கப்பட்டு பி மகேஷ்குமார் மறுபடியும் போட்டியிட்டு இந்த இடத்துல தொண்ணூத்தோராயிரத்தி நூத்தி பதினேழு வாக்குகள் பெற்று நாற்பது புள்ளி இருபது சதவீதம் பெற்று அவர் தோல்வி அடைஞ்சிருக்காரு, இரண்டாம் இடத்தை பிடிச்சிருக்கிறாரு. அடுத்ததா பார்த்துட்டீங்க அப்படின்னா நாம் தமிழர் கட்சி சார்பில் இந்த இடத்துல சலி சலிடின் சலிடின் அப்படிங்கிறவர் போட்டியிட்டு பதிமூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு வாக்குகளும் ஆறு புள்ளி ரெண்டு சதவீதமும் பெற்று இந்த இடத்துல வந்து அவர் மூன்றாம் இடத்தை பிடிச்சிருக்காரு. மக்கள் நீதி மய்யம் இந்த இடத்துல அஞ்சரை பர்சன்ட் வாக்குகள், அதாவது பன்னெண்டாயிரம் வாக்குகள் வந்து இந்த இடத்துல வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து காஞ்சிபுரம் மக்களவை தேர்தல் விவரங்களை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா மக்களவை பொறுத்தளவுக்கு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்ற இரு தேர்தல்கள் எடுத்து நம்ம அனலைஸ் பண்ணிட்டு இருக்கோம். அந்த வகையில ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இந்த இடத்துல அதிமுக கூட்டணி மிகப்பெரிய பலம் வாய்ந்ததா இந்த இடத்துல போட்டிட்டாங்க. அறுபத்தொன்பதாயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஒன்பது வாக்குகளும் முப்பத்தி மூணு புள்ளி பதினெட்டு சதவீதமும் பெற்று இந்த இடத்துல அவங்க தோல்வி தழுவி இருக்கிறாங்க. அடுத்து திமுக கூட்டணியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா திமுகவோட கோட்டையா இருக்கு எந்த இதுல இந்த தொகுதியில ஒரு லட்சத்தி இருபத்தி மூணாயிரத்தி நூத்தி எண்பது வாக்குகளும் ஐம்பத்தெட்டு புள்ளி நாற்பத்தெட்டு சதவீதமும் பெற்று மிகப்பெரிய மாசான வெற்றியை இந்த இடத்துல காஞ்சிபுரம் தொகுதியில அவங்க பெற்றிருக்காங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழரை பொறுத்தளவுக்கு பதினோராயிரத்தி இருபத்தாறு வாக்குகளும் அஞ்சு புள்ளி இருபத்தி ஒன்பது மூணு சதவீதமும் இந்த இடத்துல அவங்க வாக்குகளா பெற்றிருக்கிறாங்க. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா கடந்த ஆண்டு தேர்தல் தான் நம்மளுக்கு நினைவிருக்கும். அந்த வகையில ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இந்த இடத்துல அதிமுக தன்னிச்சு போட்டியிட்டு ஐம்பத்தஞ்சாயிரத்தி நானூத்தி எண்பத்தி ரெண்டு வாக்குகளும் இருபத்தி ரெண்டு புள்ளி எழுபத்தெட்டு சதவீதமும் பெற்று இந்த இடத்துல அவங்க ரெண்டாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க, ஃபர்ஸ்ட் ரெண்டாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா திமுக கூட்டணி இந்த இடத்துல மிகப்பெரிய பலம் வாய்ந்து தொண்ணூத்தி ஒன்பதாயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி ஏழு வாக்குகளும் நாற்பது புள்ளி எண்பத்தி ரெண்டு சதவீதமும் அவங்களுக்கே உண்டான பாணியில இந்த இடத்துல அவங்க வெற்றியும் பெற்றிருக்கிறாங்க. அடுத்து என்டிஏ சார்பில் இந்த இடத்துல பாஜக பாமக இணைந்து இந்த போட்டியிட்டதுல இதுல முப்பத்தஞ்சாயிரத்தி நானூத்தி பத்தொன்பது வாக்குகளும் பதினாலு புள்ளி ஐம்பத்தஞ்சு சதவீதமும் ஒரு குறிப்பிட்ட அளவு வாக்குகளை என்டிஏ கூட்டணி இந்த இடத்துல பெற்றிருக்கிறது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து நாம் தமிழரை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா பதினேழாயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தோரு வாக்குகளும் ஏழு புள்ளி மூணு மூணு சதவீதமும் பெற்று இந்த இடத்துல நாலாம் இடத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் பிடிச்சிருக்கிறாங்க. அடுத்து காஞ்சிபுரம் தொகுதி நாலு தேர்தல்கள் விவரங்களை பார்த்துடலாம். அந்த வகையில நாலு தேர்தல்களில் எப்படி எல்லாம் பர்சன்டேஜ் வந்து அதிமுக திமுக நாம் தமிழர் வாங்கியிருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். இதுல அதிமுக வந்து பாத்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாறுல முப்பத்தாறு புள்ளி இருபதாகவும், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல முப்பத்தி மூணு புள்ளி பதினெட்டாகவும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நாற்பத்தஞ்சு புள்ளி நாற்பதாகவும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருபத்தி ரெண்டு புள்ளி எழுபத்தி எட்டாகவும் இந்த இடத்துல வாக்கு சதவீதங்கள் வாங்கியிருக்கிறது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து திமுக கூட்டணியை பொறுத்தளவுக்கு பாத்தீங்க அப்படின்னா திமுக ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில் திமுகவும் தேசிய காங்கிரஸ் மட்டும்தான் இருந்தாங்க, இந்திய தேசிய காங்கிரஸ். அவங்க முப்பத்தி நாலு புள்ளி முப்பது சதவீதமாகவும், கூட்டணி சேர்ந்த பின் ஐம்பத்தெட்டு புள்ளி நாற்பத்தெட்டு சதவீதமாகவும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நாற்பத்தி ஏழு புள்ளி அறுபது சதவீதமாகவும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நாற்பது புள்ளி எண்பத்தி ரெண்டு சதவீதமாகவும் அவங்க இந்த இடத்துல வாக்குகள் வாங்கியிருக்கிறது குறிப்பிடத்தக்கது. கடந்த முறை தேர்தலில் இந்த இடத்துல வாக்குகள் அவங்களுக்கு சரிஞ்சிருந்த போதிலும் அந்த அளவுக்கு பார்க்குறப்போ ரொம்ப சரியில்லை. அதிமுக திமுக கூட்டணி வந்து இந்த இடத்துல கொஞ்சம் சர்வம் பலம் வாய்ந்ததாகவே இருக்கு. ஸோ இந்த தொகுதியில யார் ஜெயிப்பாங்க அப்படிங்கிறத நம்ம ஒரு ஒரு இழுபறி தொகுதியாக தான் இதுக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அடுத்து நாம் தமிழர் பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா தன்னோட முதல் தேர்தலான ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில் ஜீரோ புள்ளி எண்பது சதவீதமும், ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல அஞ்சு புள்ளி இருபத்தி மூணு சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் மூணு புள்ளி ஏழு சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஏழு புள்ளி மூணு மூணு சதவீதமும் இந்த இடத்துல வாங்கி அவங்க வந்து இந்த இடத்துல ஒரு ஆறு பர்சன்ட் வாக்குகள் வந்து அவங்க கைவசம் வச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து காஞ்சிபுரம் தொகுதி வாக்காளர்கள் நிலவரத்தை பார்த்துருவோம். இந்த தொகுதியில வாக்காளர்களாக மொத்தம் மூணு லட்சத்தி பத்தாயிரத்தி நூத்தி இருபத்தி நாலு வாக்காளர்கள் இந்த இடத்துல வாக்குப்பதிவு வாக்காளர்களாக நியமிக்கப்பட்டிருக்காங்க, வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. அதுல ஒரு லட்சத்தி நாற்பத்தொன்பதாயிரத்தி எட்நூத்தி ஆறு ஆண்களும் ஒரு லட்சத்தி அறுபதாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஏழு பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. மூன்றாம் பாலினத்தவர் இருபத்தோரு பேர் வந்து இந்த இடத்துல வாக்காளராக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. ஆஸ் யூஸ்வல் இந்த தொகுதியிலையும் பெண்கள் தான் அதிகமான வாக்கு வாக்காளர்களாக இருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏஜ் வைஸ் கேட்டகரின்னு பார்க்குறப்ப பதினெட்டு வயசுலேருந்து முப்பத்தி நாலு வயசு வரைக்கும் ஐம்பதாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி நாலு ஆண்களும் ஐம்பத்தி நாலாயிரத்தி நூற்றி எண்பது பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. முப்பத்தஞ்சு வயசுலேருந்து ஐம்பத்தி நாலு வயசு வரைக்கும் இருக்கீங்க பார்த்தீங்கன்னா அறுபத்தி நாலாயிரத்தி நூற்றி பதினேழு ஆண்களும் அறுபத்தி எட்டாயிரத்தி அறுநூத்தி ஏழு பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. அடுத்து ஐம்பத்தி நாலு வயசுலேருந்து அறுபத்தஞ்சு வயசுக்கு மேலே இருக்கிறவங்க பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தஞ்சாயிரத்தி ஐம்பத்தஞ்சு ஆண்களும் முப்பத்தி ஏழாயிரத்தி ஐநூற்றி ஒன்பது பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களாக இரு இருபத்தி மூணு பர்சன்ட் பக்கமாக இந்த இடத்துல வாக்காளர்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறதுங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஆக மொத்தத்தில் இந்த தொகுதியிலையும் மிடில் ஏஜர்ஸ் அதிகமாக இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். காஞ்சிபுரம் தொகுதி வாக்கு சதவீதம் கடந்த எட்டு தேர்தல்களில் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத பார்த்துருவோம். அந்த வகையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போதுல எழுபத்தி ரெண்டு புள்ளி முப்பதாகவும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒண்ணுல அறுபத்தி ஏழு புள்ளி எண்பதாகவும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறுல எழுபத்தி ரெண்டு புள்ளி நாற்பதாகவும், ரெண்டாயிரத்தி ஒண்ணுல அறுபது சதவீதமும், ரெண்டாயிரத்தி ஆறுல எழுபத்தி ரெண்டு புள்ளி முப்பது சதவீதமும், ரெண்டாயிரத்தி பதினொன்னுல எண்பது புள்ளி எண்பது சதவீதமும், ரெண்டாயிரத்தி பதினாறுல எழுபத்தி நாலு புள்ளி முப்பது சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல எழுபத்தி ஏழு புள்ளி முப்பது சதவீதமும் இந்த இடத்துல வாக்குப்பதிவு நடந்திருக்கிறது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இது ஏன்னா இது சிட்டி பேஸ் சென்னை சுற்றியுள்ள தொகுதி அப்படிங்கிற காரணத்தினாலேயே இந்த இடத்துல வாக்கு சதவீதங்கள் கம்மியா இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. இதை விட சென்னையிலலாம் மிகப்பெரிய வாக்கு சதவீதங்கள் ரொம்ப கம்மியா இருந்துச்சு. இவங்க என்னன்னா ரெண்டாயிரத்தி அதாவது ரெண்டாயிரத்துல எடுத்த வாக்குகள் கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வாக்கு அதாவது சென்னையில ஒரு தொகுதியில பதிவாயிருக்கு. நம்ம சென்னை தொகுதியை பார்க்குற வரைக்கும் நாம வந்து வெயிட் பண்ணுவோம். அங்கெல்லாம் மிகப்பெரிய மிக அளவிலான வாக்கு வாக்கு டிராபேக் நம்ம பார்க்குறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வாக்குப்பதிவு எதிர்பார்ப்பு சதவீதம் காஞ்சிபுரத்தை பொறுத்தளவுக்கு எழுபத்தி ஏழு புள்ளி நாற்பத்தி ஏழு சதவீதம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். இதை நூறா பண்ணணும் அப்படிங்கிறது தான் இந்த மக்களோட இந்த மக்கள்கிட்ட நான் கேட்கிற ஒரு கோரிக்கையா நான் முன்வைக்கிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் தொகுதி வாக்கு எதிர்பார்ப்பு சதவீதத்தை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த தொகுதி இழுபறியா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்னு நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன். ரெண்டாயிரத்தி இருபத்தாறை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா அதிமுக கூட்டணிக்கு இந்த தொகுதி வந்து மிகப்பெரிய கை கொடுக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அதிமுக அந்த தொகுதியில ஒரு கணிசமான ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா என்டிஏ கூட்டணி, பாமக, இந்திய அதிமுக கூட்டணி, பாமக, அப்புறம் பாஜக இவங்கெல்லாம் இணைஞ்சாங்க அப்படின்னா இந்த தொகுதியில கண்டிப்பா முப்பத்தாறு புள்ளி முப்பத்தேழு சதவீதமும் எண்பத்தி ஏழாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தாறு வாக்குகளும் பெறறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அந்த இணைவு அதுல ஒரு மூணு விஷயத்துல ரெண்டு விஷயம் நடந்துருச்சு அதிமுக கூட்டணிக்கு. இன்னொரு விஷயம் என்னங்கிறது சேர்ந்துட்டு வெற்றி பெறது மட்டும்தான். அடுத்து திமுக கூட்டணியை பொறுத்தளவுக்கு இந்த இடத்துல இவங்க எவ்வளவு பெரிய பலம் வாய்ந்து இருந்தாலும் இந்த தடவை வந்து வாக்கு சதவீதங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல குறைஞ்சிருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. அந்த வகையில இந்த தொகுதியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியா நம்ம அனலைஸ் பண்ணி பார்த்ததுல அவங்களுக்கு இந்த இடத்துல ஒரு டிராபேக் இருக்கிறத நம்ம பார்த்தோம். அந்த வகையில முப்பத்தஞ்சு புள்ளி ஐம்பது சதவீதமும் எண்பத்தஞ்சாயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு வாக்குகளும் திமுக பெறறதுக்கு வாய்ப்புகள் இந்த தொகுதியில அதிகமா இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். ஆக மொத்தத்தில் இந்த தொகுதியை பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு சற்று பின்னடைவா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஆனா திமுகவோட நிலைப்பாடுகள் கா சென்னையை சுற்றியுள்ள மாவட்டங்கள் முப்பத்தி ஏழு மாவட்டங்கள்ல முப்பத்தாறு மாவட்டங்கள் போன தடவையும் அவங்க வெற்றி பெற்றிருக்காங்க. அந்த வகையில அதிமுகவோட வேலைகள் எப்படி இருக்குன்னு தெரியல. ஏன்னா போன தேர்தல் வந்து மிக மிக அளவுல சொற்ப அளவுல வந்து மிக அதிகமான அளவுல அதிமுக தோத்ததுக்கு காரணமே சென்னையை சுற்றியுள்ள மாவட்டங்கள் அவங்க பிடிக்காம போனதுக்கு காரணம் தான். கிட்டத்தட்ட நீங்க எடுத்துக்கோங்க இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில பத்து பர்சன்ட் பத்து பன்னெண்டு பதினஞ்சு பர்சன்ட் பார்த்தீங்கன்னா அந்த சென்னை சுற்றியுள்ள தொகுதிகளாகவே இருக்கு. அந்த வகையில பார்க்குறப்ப முப்பத்தி ஏழு தொகுதியில முப்பத்தாறு தொகுதியை அதிமுக வெற்றி பெற்றதுங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து நாம் தமிழரை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த தொகுதியில எட்டு புள்ளி முப்பத்தஞ்சு சதவீதமும் இருபதாயிரத்தி ஐம்பது வாக்குகளும் பெறறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். ஆக மொத்தத்துல நாம் தமிழருக்கு இந்த இடத்துல அப்பயே எட்டு பர்சன்ட் ஏழு பர்சன்ட் ஆறு பர்சன்ட் வாக்குகள் விழுந்திருக்கு. இந்த வகையில இப்போ சீமானோட எழுச்சி அவங்களோட பொறுத்து பார்க்குறப்போ எட்டு புள்ளி முப்பத்தஞ்சு பர்சன்ட் வாக்குகள் நாம் தமிழருக்கு இந்த இடத்துல வாக்குகள் பதிவாக வாய்ப்புகள் இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். அடுத்து தமிழக புதுவரவான தமிழக வெற்றி கழகம் இந்த தொகுதியில ஒரு மிகப்பெரிய ஆழமான வாக்குப்பதிவு நடப்ப நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த வகையில அவங்க பதினெட்டு புள்ளி எண்பத்தாறு சதவீதமும் நாற்பத்தி நாலு நாற்பத்தி நாலாயிரத்தி ஐநூத்தி எண்பத்தாறு வாக்குகளும் பெறறதுக்கு தமிழக வெற்றி கழகத்துக்கு இந்த இடத்துல வாய்ப்பு இருக்கிறத நம்மளால மறுக்க முடியாது. இது இதை விட அதிகமாக போகிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஆனால் இவங்க அனலைஸ் படி அவங்களோட ஏஜ் வைஸ் கேட்டகரி எல்லாம் பிரித்தது போக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நாம் தமிழக வெற்றி கழகத்துக்கு நாற்பத்தி நாலாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தாறு வாக்குகள் வந்து ஒரு பதினெட்டு புள்ளி ஐம்பத்தாறு சதவீதம் பெறறதுக்கு மினிமம் வாய்ப்பு இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். அடுத்தது பார்த்துட்டீங்கன்னா நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழ்நாடு தேர்தல் கூட்டணி எதிர்பார்ப்பு சதவீதத்தை பார்த்துருவோம். அந்த வகையில இந்த தொகுதியில அதிமுக கூட்டணி, அதிமுக தி அதிமுக, பாஜக, பாமக, தேமுதிக, தமாக மற்றும் சில கட்சிகள் இணைந்தது அப்படின்னா அதிமுகவால இந்த தொகுதியை கைப்பற்றுறதுக்கு மிகப்பெரிய வாய்ப்புகள் இருக்கு. ஆனாலும் அந்த அந்த வெற்றி வாய்ப்புங்கிறது ஒரு பர்சன்ட்குள்ளதான் இருக்க காரணத்தினால இதை வந்து அதிமுக மிக அளவில் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணி அவங்க வந்து இந்த இடத்துல வெற்றி பெறணும். ஒவ்வொரு தொகுதியும் அவங்களுக்கு தேவைதான். ஒவ்வொரு தொகுதியை வெற்றி பெற்றா மட்டும்தான் அவங்களுக்கு தேவையான நூத்தி பதினெட்டு தொகுதிகள் வந்து பெற முடியும். ஸோ அதிமுக கூட்டணி இந்த தடவை மிகப்பெரிய அளவில் இந்த தொகு இந்த தேர்தலில் வெற்றி பெற்று அவங்க எப்படி சாதிக்கணும் அப்படிங்கிறத அவங்க தான் முடிவு பண்ணணும். ஸோ எங்களோட அனலைஸ் படி இங்கே முப்பத்தாறு புள்ளி முப்பத்தேழு சதவீதம் அதிமுக கூட்டணிக்கு வரத்துக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. திமுக கூட்டணி பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்திய தேசிய காங்கிரஸ், சிபிஐ, சிபிஐஎம், மக்கள் நீதி மய்யம், விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மதிமுக, கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சின்னு இது நிறைய கட்சிகள் இந்த இடத்துல கூட்டு சேர்ந்து இருக்கிறாங்க. இந்தியன் இந்தியன் யூனியன் முஸ்லீம் லீக்கும் இருக்காங்க. அந்த வகையில் பார்க்குறப்ப இந்த தொகுதியில் திமுகக்கு சற்று பின்னடைவு இந்த தொகுதியை நம்ம கருதப்படுகிறது. அதனாலே முப்பத்தஞ்சு புள்ளி ஐம்பது சதவீதம் வந்து திமுக பெறறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. திமுக வெற்றி பெறணும் அப்படின்னா அவங்களோட நலத்திட்டங்களை அவங்க கண்டிப்பாக எடுத்துரைத்து இந்த காஞ்சிபுரம் தொகுதி மக்களுக்கு அதை புரிய வைத்து கண்டிப்பாக வந்து அதை நீங்கள் வெற்றி பெறறதுக்கு நீங்கள் சிறிய அளவில் போராடினா மட்டும் இந்த இடத்துல வெற்றி பெற்றலாம். ஏன்னா நீங்கள் வெற்றி பெற போகிறது வெற்றியோ தோல்வியோ உங்களுக்கு வந்து ஒரு ரெண்டு பர்சன்ட் தான் இருக்க போகுது. ஸோ திமுகவோட கழக நிர்வாகிகள்லாம் மிக அளவில் இந்த இடத்துல கான்சன்ட்ரேட் பண்ணி இந்த இடத்துல வெற்றி பெறணும் அப்படிங்கிறத நான் நான் தெரிவிக்கிறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா நாம் தமிழரை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க எந்த ஒரு கட்சியோட நாங்கள் கூட்டணியில் இல்லை, நாங்கள் தனிச்சே இந்த தேர்தலை சந்திக்க போகிறோம் அப்படிங்கிறத அவர் உறுதிப்பாடோட சீமான் அவர்கள் தெரிவித்த காரணத்தினால இந்த தொகுதியில் அவர் தனிச்சு போட்டியிட்டார் அப்படின்னா எட்டு புள்ளி முப்பத்தஞ்சு சதவீதம் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். கண்டிப்பாக இதை விட கூட்டணியில் சேர்ந்தார் அப்படின்னா மிகப்பெரிய அளவில் இந்த தொகுதியில் அவரால் வெற்றி பெறக்கூட வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஸோ அதை வந்து சீமான் அவர்கள் தான் முடிவு செய்யணும். அதை எப்படி பண்ணுவார் அப்படிங்கிறத நம்ம பொறுமையாக பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்து தமிழக வெற்றி கழகத்துக்கு இந்த இடத்துல பதினெட்டு பதினெட்டு புள்ளி ஐம்பத்தாறு சதவீதம் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறத நம்மளால உறுதியாக சொல்ல முடியும். ஏன்னா இந்த தொகுதியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா யங்ஸ்டர்ஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்காங்க. நாற்பது நாற்பத்தி ரெண்டு பர்சன்ட் பக்கமாக யங்ஸ்டர்ஸ் இருக்காங்க. ஸோ அந்த வகையில் பார்க்குறப்ப யங்ஸ்டர்ஸோட எண்ணங்கள்லாம் எங்க என்ன சுற்றி இருக்க யங்ஸ்டர்ஸ் கூட எண்ணங்கள்லாம் இப்படி வந்து தமிழகத்துக்கு தமிழக வெற்றி கழகத்துக்கு ஒரு விஜய் அவர்கள் வந்து இவ்வளோ பெரிய அவரோட ஸ்டாரோட அந்தஸ்தை விட்டுட்டு வந்திருக்கிறாரு, கண்டிப்பாக இவருக்காக நம்ம ஏதோ ஒன்று செய்யணும் அப்படிங்கிற ஒரு மோட்டிவ்ல எல்லாரும் எல்லாரும் அவருக்காக ஓட் போட காத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த வகையில் காஞ்சிபுரம் தொகுதியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவில் அவருக்கு வந்து வாய்ப்புகள் இருக்கிறதுக்கு நம்மளால் பார்க்க முடியும். ஸோ அந்த கட்சியோட கழக நிர்வாகிகள்லாம் கண்டிப்பாக அந்த இடத்துல போராட்டம் கண்டிப்பாக ஒரு விடுதலை, அதாவது வெற்றிக்கான போராட்டம் கண்டிப்பாக நடக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. வாங்க அது எப்படி நடக்குதுன்னு அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு எல்லாமே தெரியும். இந்த காணொலி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா மட்டும்தான் எங்களால் நிறைய டேட்டாஸ் உங்களுக்கு வழங்க முடியும். நாங்கள் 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 உங்களுக்காக தெரியப்படுத்துகிற எல்லா டேட்டாவும் பார்த்தீங்க அப்படின்னா எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாலேயே இருக்குது. ஸோ அந்த இடத்துக்கு போய் விசிட் பண்ணி பாருங்கள். நம்ம தேர்தலில் நம்ம எப்படியெல்லாம் நம்மளோட தொகுதி மக்கள், நம்மளோட வேட்பாளர்கள் எப்படியெல்லாம் இருந்திருக்காங்க, அவங்களோட இன்கம் என்ன, அவங்க எப்படி சம்பாரிச்சிருக்காங்க, என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறது எலெக்ஷன் கமிஷன் எல்லாத்தையும் ப்ரொவைட் பண்ணுறாங்க. எலெக்ஷன் கமிஷனை கண்டிப்பாக நீங்கள் போய் விசிட் பண்ணணும். நம்மளுக்கு நம்மளுக்கு டேட் நம்மளுக்கு வந்து கடவுள் வந்து ஒரு நல்ல செல்ஃபோனுங்கிற ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துருக்காரு. அதை வச்சு நம்மளால ஏதோ ஒன்று பண்ண முடியும் அப்படின்னா டேட்டாஸை கலெக்ட் பண்ணுங்கள். டேட்டாஸை கலெக்ட் பண்ணி ஒரு நாலு பேர்த்துக்கு தெரிவிங்க, இவங்களால இவங்க இவங்களால நம்மளுக்கு நல்லது நடக்கும், இவங்க நம்மள மாதிரி இருந்து வந்திருக்காங்க, இவங்க இவங்க இவங்களுக்கு வந்து கொடுத்து கொடுக்கும் வள்ளல் தன்மை ப பெற்றவங்க அப்படிங்கிறத நீங்கள் தான் மக்களுக்கு எடுத்து சொல்லணும். கண்டிப்பாக என் வீடியோஸ் பார்க்குற எல்லாருமே ஒரு மக்களுக்கு நீங்க உபதேசம் பண்ணணும் அப்படிங்கிறது தான் என்னோட ஆசை. நன்றி மக்களே. நம்ம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.